ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 83ஆம் பாசுரம். எல்லாருக்கும் சரணாகதி பொதுதானே என்று எம்பெருமானார் கேட்க, நான் பிரபத்தி பண்ணி பரமபதம் பெறுவார் கூட்டத்தில் இல்லை. தேவரீர் திருவடிகளாகிற மோட்சத்தை தேவரீர் வள்ளல் தன்மையாலே பெறுபவன் நான் என்கிறார். சீர்கொண்டு பேரறம் செய்து நல் வீடு சிறிதும் இன்னும் பார்க்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன் உன் பதயுகமாம். ஏற்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார் கொண்ட வன்மை ராமானுஜ இது கண்டு கொள்ளே. வள்ளல் ராமானுஜனின் திருவடிகளே நமக்கு மோட்சம், வேறு மோட்சம் தேவையில்லை என்பதை கண்டுகொள்ளுங்கள். சமம் தமம் முதலியவை ஆங்கிஞ்சன்யம் அனன்யகதித்வம் ஆகிய தன்மைகளை உடையவராய் பரம தர்மமாகிற பிரபத்தியை பண்ணி பரம புருஷார்த்த லட்சண மோட்சத்தை அடைய வேண்டும் என்னும் பூமியெங்கும் பரவியிருக்கும் பெருமையையுடைய பகவத் பிரபன்னருடைய கூட்டத்தில் நான் இல்லை. உடையவரே, தேவரேருடைய திருவடிகள் இரண்டுமாகிற எல்லா விதத்திலும் உயர்ந்த மோட்சத்தை எளிதாக அடைவேன். அதுக்கு மேகத்தை போன்ற தேவரருடைய வள்ளல் தன்மையே காரணம். இதை தேவரீரே பார்த்து கொள்ளலாமே.